ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களோட 10th standard social science public preparation எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சமயத்தில் உங்களுக்கு வந்து நம்மளுடைய சேனல் GR success team சார்பாக ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேட்டகரி பார்க்க போகிறோம். ஸோ அட்லீஸ்ட் இந்த கொஸ்டின் மட்டுமாவது படிச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் நல்ல மார்க் எடுக்கலாம். எக்ஸப்ட் 1 மார்க் மேப் தவிர மற்ற எல்லா கேட்டகரி இதில் இருக்கிறது மட்டுமாவது படிங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி இங்கிலீஷ் மீடியத்துக்கு வந்து ஸ்டடி மெட்டீரியல் நம்மளுடைய சேனல் GR success STC சார்பாக இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஸ்டடி மெட்டீரியல் அப்லோட் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ நம்ம பார்க்கக்கூடிய தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டும் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக ரொம்ப ரொம்ப செலக்டிவான கொஸ்டின்ஸ் தான் இதில் அப்லோட் பண்ணுறோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கவலைப்படாமல் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவோட வந்து பார்த்தீங்கன்னா PDF link கண்டிப்பாக இந்த கொஸ்டின் பேப்பரோட PDF link வந்து பண்ண கிரியேட் பண்ணி அப்லோட் பண்ணுறோம். ஸோ ஏன்னா பேஜஸ் நிறையா இருக்குது. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்க. முதல்ல இந்த கொஸ்டின் ஃபுல்லாக மார்க் பண்ணி படிங்க. வாங்க இன்னைக்குள்ள வீடியோக்குள்ள ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரியில் கேட்கக்கூடிய book back and book inside question தான். ஸோ இந்த கொஸ்டின் எக்ஸ்பெக்டேஷனில் இதை படிச்சிருந்தீங்கன்னா அட்லீஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா படிக்காதுன்னா மார்க் பண்ணி படிங்க. ஃபர்ஸ்ட் கிரிப்ஸ் தூதுக்குழு, கிலாபத் இயக்கம், இது திருப்பூர் குமரன், நெக்ஸ்ட் அன்னி பெசன்ட், பகத்சிங், ஐயங்காளி, புலித்தேவர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் கம்பேரிசன் பண்ணும்போது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், மன்ரோ கோட்பாடு, வேலு நாச்சியார், குயிலி. ஸோ அது மட்டும் இல்லாத நெக்ஸ்ட் கம்பேரிசன் பண்ண கலப்பு வேளாண்மை, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மிக்சடு பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் சொல்லுவோம். அதுக்கப்புறம் கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா டெரஸ் ஃபார்மிங், that means வந்து இதில் பார்த்தீங்கன்னா படிக்கட்டு முறை வேளாண்மை நடக்கிறேன். இதில் வந்து ரெஃபர் பண்ணிக்க. நெக்ஸ்ட் ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். இந்த டேக்ஸ் லெசன் இருக்க கொஸ்டின் நல்லா படிங்க, பல டைம் சொல்லியிருக்கோம். ஸோ ஓவரால் இந்த 60 வந்து புக் பேக் புக் இன் சைட்லேருந்து நாமளாக கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான கேட்டகரி, நீங்கள் எதுவுமே படிக்கல அப்படின்றவங்க இந்த கொஸ்டின் கண்டிப்பாக படிங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரிக்கான ரொம்ப ரொம்ப முக்கியமான 2 மார்க்கு. அப்படியே பார்த்துட்டு வாங்க. மூவர் கூட்டு நாடுகளின் பெயர்கள், பதுங்கு குழிப்போர் முறை, பன்னாட்டு சங்கத்தின் தோல்விக்கான காரணங்கள், இந்தோ சீனாவில் நடைபெற்ற வெள்ளை பயங்கர குறித்து நீங்கள் அறிவது என்ன, ஒட்டாவா பற்றிய பொருளாதார உச்சி மாநாடு, முசோலினி ரோமாபுரி நோக்கி அணிவகுப்பின் விளைவுகள், பொருளாதார பெருமந்த இந்தியா வேளாண்மை மீது எத்தகைய தாக்கத்தை, டாலர் ஏகாதிபதி ரொம்ப ரொம்ப முக்கியமானது, டாலர் இம்பீரியலிசம், முதல் உலகப் போருக்கு பிந்தைய உலகத்தின் 3 முக்கிய சர்வாதிகாரிகள் அவர், ஹிட்லர் ஜெர்மனி மக்களை ஆதரவு எவ்வாறு பெற்றார், ரொம்ப ரொம்ப முக்கியமான. நெக்ஸ்ட் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், முத்து துறைமுகம், பன்னாட்டு நிதி அமைப்பின் நோக்கங்கள், சீனாவில் 1916ஆம் ஆண்டு நடந்த புரட்சிக்கு இதன் 3 காரணங்கள், மாவோவின் நீண்ட பயணம், மாவோ பிளான், மார்ஷல் திட்டம், மூன்றாம் உலக நாடுகள், ராமலிங்க சுவாமி சீர்திருத்தம் பற்றி சிறு குறிப்பு அறிக்கை, ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், பிரம்ம சமாஜத்தை ஒழிக்கப்பட்ட சமூக தீமைகள், பாளையக்காரனின் கடமைகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா களக்காடு போரின் முக்கியத்துவம், திருச்சிராப்பள்ளி பிரகடனத்தின் முக்கிய கூறுகள், வளங்களை சுரண்ட ட்ரைன் ஆஃப் வெல்த் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், தன்னாட்சி ஓம் ரூல் இயக்கத்தின் குறிக்கோள், லக்னோ பேக்ட், ஜாலியன் வாலாபாக் படுகொலை ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், கிலாபாத் இயக்கம், ஒத்துழையாமை இயக்கம், ஒத்துழையாமை இயக்கத்தை ஏன் காந்தியடிகள் திரும்ப பெற்றார், சைமன் குழு புறக்கணிப்பட்டது என முழுமையான பார்த்தீங்கன்னா சுயராஜ்யம், பகத்சிங் பற்றி குறிப்பு வருக, பூனா ஒப்பந்தம், நெக்ஸ்ட் மிதவாதிகள் தேசிய பங்களிப்பை பட்டியல, திருநெல்வேலி எழுச்சி, இந்திய விடுதலை போராட்டத்தில் அன்னி பெசன்ட் பங்களிப்பு, தமிழ் மறுமலர்ச்சி குறித்து எழுதுக, பெரியாரை ஒரு பெண்ணிக்கு அதே மதிப்பு. ஸோ ஓவரால் 36 2 மார்க் கொடுத்து 36 கொஸ்டின். அட்லீஸ்ட் இந்த கொஸ்டின் மட்டும் பண்ணால் கட்டாயம் இதில் வந்து 2 மார்க் வந்து கவலைப்படாமல் ப்ரிப்பேர் பண்ணுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜாகிரபியில் ஐ மீன் புவியில் இருக்க கொஸ்டின், இந்தியாவின் அண்டை நாடுகளின் பெயர்கள், இந்திய திட்ட நேரங்கள், தக்கான பெருமை, இந்தியாவின் மேற்கு நோக்கி பாயார்கள், லட்சத்தீவு கூட்டங்கள், காலநிலை பாதிக்கும் காரணிகள், வெப்பக்குறைவு விகிதம், ஜெட் காற்று, ஜெட் ஸ்ட்ரீம் சொல்லுவோம், பருவக்காற்று குறித்து சிறு குறிப்பு, இந்தியாவில் 4 பருவ காலங்கள், பருவமழை வெடிப்பு, பஸ்ட் ஆஃப் மான்சூன், அதிக மழை பெறும் பகுதிகள், இந்தியாவில் உள்ள உயிர்கோள காப்பங்கள், மண், இந்தியாவில் காணப்படும் மண் வகைகள், வேளாண்மை, இந்திய வேளாண்மை பருவங்கள், இந்தியாவின் தோட்டப்பயிர்கள், மெக்னீசியத்தின் பயன்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், இயற்கை எரிவாயு நேச்சுரல் கேஸ், நிலக்கரியின் வகைகள், இந்தியாவின் முக்கிய எண்ணெய் உற்பத்தின இடப்பெயர்வு, நெக்ஸ்ட் நம் நாட் இப்போ குழாய் போக்குவரத்து அமைப்பு, தகவல் தொடர்பு என்றால் அதன் வகைகள், மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், பன்னாட்டு வணிகம், சாலை போக்குவரத்தின் சாதக அம்சங்கள், தமிழ்நாட்டின் நிலைகளை குறிப்பிட தேரி, இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். தமிழ்நாட்டின் முக்கிய தீவுகளை குறிப்பிடுக, தாமிரபரணி ஆற்றின் துணையாறுகள், பேரிடர் அபாய ரிஸ்க் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் கொஸ்டின், முயலின் போது மாநில மைய மீனவர்களை எவ்வாறு எச்சரிக்கிறது, தமிழ்நாட்டின் வேளாண்மை பருவங்கள், கோயம்புத்தூர் ஏன் தமிழ்நாட்டின் மான்செஸ்டர், மான்செஸ்டர் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர்னாவே கோயம்புத்தூர் சொல்லுவோம். மான்செஸ்டர்னா இங்கிலாந்தில் இருக்க பருத்தி ஆலைகளோட அதிகமாக இருக்கிற பகுதி தான் வந்து மான்செஸ்டர்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி பருத்தி ஆலைகள் அதிகமாக இருக்கிற பகுதி மான்செஸ்டர் சொல்லுவோம். நான் வந்து பக்கத்தையும் கம்பேர் பண்ணி படிச்சோம். இந்தியாவின் மான்செஸ்டர்னா மும்பை சொல்கிறேன். தமிழ்நாட்டின் முக்கிய பல்நோக்கு திட்டங்கள் பெயர்கள், பறக்கும் தொடருந்து திட்டம், that means பார்த்தீங்கன்னா தொடருந்து திட்டம், that means வந்து MRTS most important question. Next குடிமையில் இருக்க 2 மார்க் கொஸ்டின்ஸ் பாருங்க. எதுவுமே படிக்காதீங்க, திருப்பி இந்த கொஸ்டினை மட்டும் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பாருங்க எஸ்எஸ்ல நல்ல மார்க் எடுக்கலாம். ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. அரசியலமைப்பு என்றால் என்ன, குடியுரிமை என்பதன் பொருள், இந்திய அரசியலமைப்பால் வழங்கப்படும் அடிப்படை உரிமைகள், நீதி பேராணை, ரிட் பெட்டிஷன், இந்தியாவின் செம்மொழிகள், அதே மாதிரி அவசர கால நிலை, அது வந்து மிஸ்டேக்காக இருக்குது. இல்லை அவசர கால நிலை, இந்திய குடியரசு எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுகிறார், உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் தகுதிகள், நிதி மசோதா, மணி பில் ரொம்ப கொஸ்டின், ரொம்ப முக்கியமான கொஸ்டின், மாநில ஆளுநரின் முக்கியத்துவம், ஆளுநர் நியமிக்கப்பட்ட தகுதிகள், உயர் நீதிமன்றத்திற்கு தனக்கே உரிய நீதி வரி பார்த்தீங்கன்னா நீதி வரையறை அதிகாரங்கள், உயர் நீதிமன்றத்தின் மேல்முறையீடு அதிகாரங்கள் பற்றி நீதி அறிவிந்தன, வெளியுறவு கொள்கை, இப்போ ஃபாரின் பாலிசி கம்பேர் பண்ணி இந்தியாவின் அணுசக்தி கொள்கை, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வேறுபடுத்துக உள்நாட்டு கொள்கை மற்றும் வெளிநாட்டு கொள்கை, பஞ்சசீல கொள்கை, இதன் நான்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், சார்க் உறுப்பு நாடுகள், அணிசேரா இயக்கம், வெளியுறவு கொள்கை முக்கிய அம்சங்கள், இந்தியா அண்டை நாடுகள் பெயர்கள் எழுதுக, பிரிக்ஸ், இது கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமான. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாபகார் ஒப்பந்தம் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், இந்தியா உறுப்பினர் உள்ள ஏதேனும் 5 உலகளாவிய குழுக்கள். நெக்ஸ்ட் இந்தியா ஜப்பான் இந்தியா உற்பத்தி பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பங்கு என்ன, இந்த கொஸ்டின் எல்லாமே வந்து குடிமையில். நெக்ஸ்ட் பொருளியில் கம்பேர் பண்ண இந்த 2 மார்க் பாருங்க. சார் நாங்கள் இந்த மட்டும் படித்தா போதும், கண்டிப்பாக இதை மட்டும் படிங்க. இதுலேருந்து வந்து இந்த கொஸ்டின் எல்லாமே PTM previous year public question compare பண்ணி கொடுத்துருவோம். நாட்டு வருமானம், மொத்த உள்நாட்டு உற்பத்தி, GDP, தனிநபர் வருமானம், இந்தியன் பொருளாதார கொள்கை, உலகமயமாக்கல், உலகமயமாக்கலின் வகைகள், பன்னாட்டு நிறுவனம் பற்றி குறிப்பு வரைகள், ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உலக வர்த்தக அமைப்பின் முக்கிய நோக்கம், FAவின் படி உணவு பாதுகாப்பு வரையறை, உணவு மற்றும் ஊட்டச்சத்து பாதுகாப்பு 3 அடிப்படை கூறுகள், பசுமை புரட்சி ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், நம்ம சொல்லிகிட்டே இருப்போம். ஸோ அந்த பசுமை புரட்சி பற்றி இன்றைக்கி சயின்ஸ்லேயே கேட்டாங்க. பசுமை புரட்சியின் தந்தைன்னு சொல்லுவோம், MS Swaminathan தான் சொல்லுவோம். தமிழ்நாட்டில் சில ஊட்டச்சத்து திட்டங்கள் பெயர்கள், வரி வரை ரொம்ப ரொம்ப முக்கியமான லெசன். அரசுக்கு ஏன் வரி செலுத்த வேண்டும், வரிகளின் வகைகள், அதுக்கு வளர்வீத வரி, கருப்பு பணம் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், வரி ஏய்ப்பு, வரிக்கும் கட்டணத்திற்கும் உள்ள வேறுபாடுகள் இந்த இரண்டை பட்டியலிடுக, விவசாயத்துறையில் ஊதியங்கள் ஏன் குறைவாக உள்ளன, ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், தொழில்துறை தொகுப்பு, தொழில் தொகுப்பிற்கான உருவாக்குற வழிகள், தற்போது தமிழ்நாட்டின் தொழில்மயமான சிக்கல்கள், தொழில் முனைவு என்டர்பிரனர் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், தொழில் முனைவு. ஸோ இதில் 27 2 மார்க் கொஸ்டின் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது வந்து 5 மார்க் 8 மார்க் கொஸ்டின் கம்பேர் பண்ணி நம்ம வீடியோவில் கொடுத்துருக்கோம் பாருங்க. முதல் உலகப் போரின் முக்கிய காரணங்களை விவாதி, ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஜெர்மனியுடன் தொடர்புடைய வெர்சேல்ஸ் உடன்படிக்கை சரத்துகளை கொடிட்டு பன்னாட்டு சங்கம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு 8 மார்க் கொஸ்டின். நெக்ஸ்ட் இரண்டாம் உலக போர், first world war, second world war, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பன்னாட்டு சங்கம் UN சொல்லும் இந்த 3 கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஐக்கிய நாடுகள் சபை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சீனாவை ஒரு பொது உடைமை நாடாக மாற்ற மாசேத்துங் பங்களிப்பு, ஐரோப்பிய குழுமம் மற்றும் ஐரோப்பிய யூனியன் என்ற வரலாறு இது வந்து யூரோப்பியன் யூனியன். 19ஆம் நூற்றாண்டு சீர்திருத்த இயக்கங்கள் நடைபெறுவதற்கு இட்டுச் சென்ற சூழ்நிலை விவாதிக்க, இந்தியாவின் சமூகத்திற்கு புத்தெழுச்சி ராமகிருஷ்ண பரமஹம்ச விவேகானந்தா ஆற்றிய தொண்டு, பெண்கள் மேம்பாட்டுக்கு 19ஆம் நூற்றாண்டு சீர்திருத்த ஆற்றிய இந்த கொஸ்டின் 8 மார்க் கொஸ்டின்லேயும் வரும். ராமகிருஷ்ண பரமஹம்ச 8 மார்க் கொஸ்டின். கிழக்கிந்திய கம்பெனிகள் கட்டபொம்மன் நடத்திய வீரதீர போர்கள் வந்து ரொம்ப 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 முக்கியமான கொஸ்டின். அடுத்து வேலூரும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புரட்சிக்கான காரணம் கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்துகிட்டே இருக்கும். அப்படியே பார்த்துட்டு காந்தியடிகள் ஒரு மக்கள் தர உருமாற்றம் செய்த காரணிகள், காந்தியடி இயக்கத்திற்கு ஒரு சிறந்த ஒரு சட்டமறுப்பு இயக்கம் குறித்து எழுதுங்க. சட்டமறுப்பு இயக்கத்தை தமிழ்நாடு வகித்த தமிழ்நாட்டுடைய சமூக மாற்றத்துக்கு ஈவேரா பெரியார் பங்களிப்பு பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு 8 மார்க் கொஸ்டின் இந்த கொஸ்டின் 18வது கொஸ்டின். அடுத்தது வந்து புவியியல் இருக்கிற 8 மார்க் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா 5 மார்க் கொஸ்டின் பாருங்க. இமயமலை உட்பிரிவுகள், தீபகற்ப ஆறுகள் போன வருஷம் கேட்டிருந்தாங்க. கங்கை ஆற்று வடிநிலம், தென்மேற்கு பருவக்காற்று, இந்திய காடுகள், இந்திய மண்வைகள், இது 8 மார்க்லேயே வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பல்நோக்கு திட்டம், அது பல்நோக்கு திட்டம்ன்றது பல்நோக்கு திட்டம் அது அந்த கொஸ்டின். அது நெல் மற்றும் கோதுமை பயிரிடுவதற்கு ஏற்றக்கூடிய சூழல்கள், இந்தியாவில் உள்ள பருத்தி நெசவாளிகள், நகரமயமாக்கல், இந்தியாவின் சாலை வகைகள், இந்த கொஸ்டின் 8 மார்க் சான்சஸ் இருக்குது. காவிரி ஆறு, தமிழ்நாட்டில் உள்ள மண் வகைகள் பார்த்தீங்கன்னா அதுக்கான பரவல், புயலுக்கு முன்னரும் பின்னர் மேற்கொள்ள வேண்டிய அபாய நேர்வுக்குரிய நடவடிக்கை, இந்த கொஸ்டின் 8 மார்க் சான்சஸ் இருக்குது. தமிழ்நாட்டின் கனிம பரவலை விவரி, தமிழ்நாட்டின் தோட்ட வேளாண்மை பற்றி விளக்க, சாலை பாதுகாப்பு விதிகள். நெக்ஸ்ட் குடிமையில் இருக்கக்கூடிய 5 மார்க் கொஸ்டின் பாருங்க. இந்திய அரசின் சிறப்பு கூறுகள் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அடிப்படை உரிமைகள், அடிப்படை உரிமைகளுக்கும் அரசு நெறிமுறை கோட்பாடுகளுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள். இந்த கொஸ்டின் எல்லாமே பிடிஎம் ப்ரீவியஸ் பப்ளிக் கொஸ்டின் பேப்பரில் கேட்ட கொஸ்டின் தான். அதை மறக்காம இந்த கொஸ்டின் படிங்க. முதல்ல இந்திய குடியரசுத் தலைவர், சட்டமன்றம் மற்றும் நீதிமன்ற அதிகாரங்கள், இந்திய பிரதம அமைச்சர் பணிகள் மற்றும் ஃபஸ்ட்டே சொன்னேன். நம்ம சென்ட்ரல்னு சொல்லும் போது பிஎம்மும் பிரசிடென்ட்டும் நல்லா படிச்சுக்கணும். ஸ்டேட்னு சொல்லும் போது சிஎம்மும் அதே மாதிரி பார்த்தா ஆளுநர் படிச்சு வச்சுங்க. அமைச்சரவையின் அதிகாரம் மற்றும் பணிகள், அணிசேரா இயக்கம், வெளியுறவு கொள்கை, பிரிக்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கொஸ்டின், பெட்ரோலியம் ஏற்றுமதி செய்யும் நாடுகள் அமைப்பு ஒபெக் திட்டம். அடுத்து கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பொருளியல் இருக்கிற 8 மார்க் 5 மார்க் கொஸ்டின் பாருங்க. நாட்டு வருமானத்தை கணக்கில் தொடர்புடைய பல்வேறு கருத்துக்கள், ஜிடிபியை கணக்கிடும் முறைகள், பொருளாதார வளர்ச்சிக்கு முன்னேற்றம் இடையே உள்ள ஏதேனும் 5 வேறுபாடுகள், பன்னாட்டு நிறுவனம் MNC ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், உலகமயமாக்கல், பசுமை புரட்சி ஏன் தோன்றியது, குறைந்தபட்ச ஆதார விலை, பொது விநியோக முறை, சில நேர்முக மற்றும் மறைமுக வரிகள், GSTயின் அமைப்பை எழுதுங்க, கருப்பு பணம் பிளாக் மணி எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கொஸ்டின், வெற்றிகரமான தொழில் முறை தொகுப்பின் முக்கிய பண்புகள் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், தொழில்மயமாகுதலுக்கு தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொண்ட கொள்கை வகைகளை பற்றி விரிவாக எழுது, தொழில் முனைவோர் பங்கினை பற்றி எழுதுங்க. ஸோ ஓவராலாக இதில் இருக்க கொஸ்டின் மட்டும் படித்தா போதுமா சார்? அட்லீஸ்ட் இந்த கொஸ்டினாவது படிங்க. ஏன்னா இதில் இருக்க கொஸ்டின் வந்து ரிப்பீட்டடாக திருப்பி திருப்பி சொல்ல பப்ளிக்லையும் அதே மாதிரி பார்த்தா பிடிஎல் கேட்ட கொஸ்டினை தொகுத்து தான் உங்களுக்காக நம்ம சேனல் GR success டீன்ஸின் சார்பில் நம்மளே வந்து கிரியேட் பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு நம்ம அப்லோட் பண்ணிட்டோம். ஸோ அதில் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு கண்டிப்பாக ஆல்ரெடி கொஸ்டின் படிங்க. தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த கொஸ்டின் படிங்க. இது தவிர நம்மளுடைய சேனல் GR success STCயில் வந்து பார்த்தீங்கன்னா 10th standard எஸ்எஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் சயின்ஸ்க்கு வந்து நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஒரு எக்ஸாம்பிள் ஆஃப் இயர்லிருந்து half yearly, first revision, second revision, third revision, most important 1 mark, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பப்ளிக் கொஸ்டின்ஸ், PTA questions எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்மளுடைய நோக்கம் நீங்கள் எல்லாரும் நல்ல மார்க் எடுக்கணுன்றதுக்காக தான் வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு அப்லோட் பண்ணுறோம். நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனலில் போட்டு நிறைய கொஸ்டின் பேப்பர் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சி மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் GR success STC தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ 3 டேஸ் இருக்குது. எனதருமை 10ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளே, இந்த 3 டேஸ் சரியாக பயன்படுத்திங்க. நான் ஒவ்வொரு வீடியோலும் சொல்வேன், விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு சொல்லிட்டு நீங்கள் சயின்ஸுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணி இருந்தீங்க. ஸோ அது மாதிரி கொஸ்டின்ஸும் கண்டிப்பாக எழுதுகிற மாதிரி தான் இருந்தது. நீங்கள் வந்து இப்போ மேத்ஸ் அளவு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேத்ஸ் அளவு சயின்ஸ் கொஸ்டின் பேப்பரில் ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருந்தது. 1 or 2 பார்த்தீங்கன்னா 2 1 மார்க் மட்டும் தான் புக்கின் சைட்லேருந்து கேட்டேன். ஸோ அதே மாதிரி தான் எஸ்எஸ்க்கும் 14 1 மார்க்கில் நம்ம 12 1 மார்க் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இப்போ 2 1 மார்க் மட்டும் கேட்காத 1 மார்க் கேட்பாங்க. அதே மாதிரி கம்பல்சரி கொஸ்டினுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணி நிறைய கொஸ்டின் கொடுத்துருக்கோம். அதுலேருந்து வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ தைரியமாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள், எழுதி பாருங்கள். நான் திருப்பி திருப்பி சொல்கிறது 1000 டைம்ஸ் படிக்கிறது ஒரு டைம் படித்து எழுதி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அதை எழுதி பார்த்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எஸ்எஸ் தான் நீங்கள் மற்ற சப்ஜெக்ட் கொடுத்த இம்பார்ட்டன்ஸை விட எஸ்எஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். நம்ம வாழ்நாளில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் நிறைய வந்து எஸ்எஸ்ல கொடுத்துருக்குறாங்க. ஸோ இஷ்டப்பட்டு படிச்சிங்கன்னா தான் கஷ்டம் இல்லாத மார்க் வரும். இப்போ கஷ்டப்பட்டிங்கன்னா, நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நீங்கள் படிக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி வித் என்ஜாய்மெண்ட் சொல்லுவாங்க. அந்த சந்தோஷத்தோடு படிங்க எஸ்எஸ்ஸை, நமக்கு எஸ்எஸ் வரும். நான் திருப்பி திருப்பி சொல்லுவேன், நீ எஸ்எஸ் புக்கை ஓப்பன் பண்ணும்போதே வந்து சிரித்த முகத்துடன் ஓப்பன் பண்ணுன்னு சொல்லுவேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் வித் ஸ்மைல்ன்ற கான்செப்ட் தான். ஸோ அது மாதிரி எஸ்எஸ் மேலே நிறைய கான்சென்ட் பண்ணி படிங்க. சார் எஸ்எஸ் எங்களுக்கு போர்லாம் அடிக்கக்கூடிய சப்ஜெக்ட் கிடையாது, நம்ம வரலாறு படிக்கிறோம். ஸோ வரலாறு படிக்கும்போது நமக்கு வந்து அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக படிங்க. நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், உங்களோட மார்க்கே வந்து எஸ்எஸ்ஸை டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ எல்லா சப்ஜெக்ட் 90 எடுத்திருப்பான், ஆனால் எஸ்எஸ்ல 70ஓட நின்றுருக்கு. காரணம் வந்து கடைசி எக்ஸாமாக இருக்கிறதுனால துவண்டு போயிடும். நீங்கள் துவண்டு விடாதீர்கள். இது வந்து பார்த்தா தூங்குவதற்கான நேரம் இல்லை, நம்ம சாதிப்பதற்கான நேரம். ஸோ அதனால் சாதிப்பதற்கான எல்லா வழிமுறையும் நாங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கோம். ஸோ அதை தைரியமாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கொஷின் பேப்பர்ஸ் எதனால் நம்ம அப்லோட் பண்ணுறோம். My dear students, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நான் திருப்பி திருப்பி சொன்ன இந்த 3 டேஸ் சரியாக பயன்படுத்தினா பப்ளிக் எக்ஸாம் வந்து எஸ்எஸ் நீங்கள் நல்லா நல்லா எழுதலாம். So one second, thank you from GR Success STC for your valuable support to our channel GR Success STC. Thank you, thank you all.